puliyarai valikattum maligai karuppasamiக்கு, புளியரை valikattum maligai karuppasamiக்கு, கருப்பசாமிக்கு, கருப்பசாமிக்கு, புளியரை valikattum maligai karuppasamiக்கு, புளியரை பாண்டி சித்தருக்கு, முப்பத்தி முப்பது தேவர்களுக்கு, அன்னை ஆதிபரா சக்திக்கு, அகத்தீஸ்வர முனிவருக்கு, புளியரை பாண்டி சித்தருக்கு, புளியரை பாண்டி சித்தருக்கு, சபரிகிரி ஈசனுக்கு, சபரிகிரி ஈசனுக்கு, புளியரை valikattum maligai karuppasamiக்கு, அன்னை காளிக்கு, அன்னை காளிக்கு, அன்னை காளிக்கு, அன்னை ஆதிபரா சக்திக்கு, முப்பத்தி முப்பது தேவர்களுக்கு, பதினெட்டு சித்திரங்களுக்கும், புளியரை valikattum maligai karuppasamiக்கு, அன்னையன் கருப்பசாமிக்கு, கைலவன் கருப்பசாமிக்கு, பூலோக சக்கரவர்த்திக்கு, புளியரை valikattum maligai karuppasamiக்கு.
Coimbatore real estate,
தஞ்சாவூர்ல போட்டு தஞ்சாவூர்ல வெளியில போங்கடா.
Coimbatore real estate காலோன் டோப்பா நாணத்தானே. ஆ வந்திருக்கீங்களா? வரட்டும் வரட்டும் வாப்பா. நிறைய கடன்களும் வேதனையும் இருக்கு உனக்கு, உண்மையா இல்லையா? இந்த ரெண்டு இடம் வித்து தாரேன், சமாளிச்சுக்கா. ரியல் எஸ்டேட் நல்லா பண்ணித்தாரேன். ஸ்ரீவில்லிபுத்தூர், ஸ்ரீவில்லிபுத்தூர்
சில்லுபுத்தூர் வாங்க, ராஜபாளையம் சில்லுபுத்தூர், சில்லுபுத்தூர்.
அந்த கேஸுக்கு வழக்குக்கு இன்னும் ஒரு வாரம் டைம் இருக்கு. அதனால தான் அடுத்த உத்தரவு அதை சொல்ல முடியும். சரியா?
பேப்பர் வைங்க.
ஸ்ரீவில்லிபுத்தூர் இல்லற வாழ்க்கையில் மனவேதனைப்பட்டது யார்? குடும்ப வாழ்க்கையில மனவேதனைப்பட்டிருக்க யாரு? பிள்ளைய பத்தி கேட்க வந்தது யாரு? என்ன மாரியம்மன் தெய்வம் எங்கம்மா இருக்கு? உட்காரலாம்ல.
உட்காருங்க சாமி, முன்ன உட்காருங்கம்மா, முன்னால உட்காருங்க.
மாரியம்மன் தெய்வம்
எல்லாரும் எப்படி உட்கார்ந்தாங்க? நிறைய நேரம் பார்த்து உட்காருங்க, நேரம் உட்காருங்க.
வீட்டு பக்கம் இருக்கான். இங்கிருந்து போனேன் குதிரையில, அந்த எல்லையில வேப்பிரை காரி உட்கார்ந்துருக்கான். இப்போ உன் பையனுக்கு நிலையான தொழிலையும் உருவாக்கி தரணும், நல் வாழ்வையும் அமைச்சு தரணும். அவ்வளவுதான விஷயம். இது ரெண்டுக்கும் இடையில வேற என்ன கோளாறு இருக்கு, குறை இருக்குங்கிறது ஒரு குழப்பம் இருக்கு. அதே மாதிரி ஒரு வீடு சம்பந்தமான மன வருத்தமும் குடும்பத்துக்குள்ள நடந்துகிட்டு இருக்கு. உண்மையா? அதையும் தெளிவு பண்ணி வெற்றியாக்கி தந்தா போதுங்களா? கால் வந்துட்டு வா.
தம்பி கம்பல உட்கார.
தம்பி கீழே இறங்குங்க. கம்பு உடஞ்சு உடனே நினைச்சுவிய.
விழுவாரு, வேற என்ன செய்வாரு? பக்கத்துல வரலாம். வார வேலைக்கிழமைக்கு உன் பையனுடைய போட்டா ஜாதகம்லாம் கொண்டு வா, ஜெயிச்சு தரேன்.
ஐயா அங்க ஓரமா உட்காருங்க ஐயா.
வரும்போது அவன் போட்டா கொண்டு வாங்க, பேசிக்கோங்க. கருப்பசாமி அதே ஸ்ரீவில்லிபுத்தூர் கடன்பட்ட மனிதன். ஓஹோ அப்படியா?
முன்ன முன்ன தள்ளி வாங்க. அப்படியா?
இவனுக்கு அது டைம் இல்லையா? தனிய பேசிக்காப்பா. வார வேலைக்கிழமை வந்து உன் விஷயத்த ஓபன் பண்ண வேண்டாம்னு சொல்லிடுது. இந்தா பிடிச்சுக்கோ. வேலைக்கிழமை வந்து என்ன தனியை பார்த்துக்கோ, ஜெயிச்சு தரேன் போ. கருப்பசாமி ஆமா, அது எங்க இருக்கு? அப்படியா? ஆ ஆ ஆ ஓஹோ சரி ஓகே. வீரவநல்லூர். யாருப்பா வீரவநல்லூர்? வாப்பா, என்னப்பா வேணும் உனக்கு?
பொண்டாட்டி பிள்ளைகள் வரணும். பொண்டாட்டி பிள்ளைகள் வரணும்.
கண்ணை முடிக்கா வாரானான்னு பார்க்கட்டும். போகாதே போகாதே என் கனவா, பொல்லாத சொப்பனம் நானும் கண்டேன் அண்ணா. ஒரு நேரத்துல அவ சொல்ல நீ கேட்க மாட்டியே, இதை செய்யாதையா, நீ என்ன சொல்றது நான் என்ன கேட்கறது, இங்கேயே போற தேவையில்லாம அலைஞ்சுக்கிட்டு இருக்க, எனக்கு தெரியாதோ? இப்படியெல்லாம் சம்பாசனை நிறைய நடந்துருச்சு. இவன் ஒரு காசுக்கும் உதவ மாட்டான், இவன் நம்ம சொல்ல கேட்கவும் மாட்டான், நம்ம இஷ்டத்துக்கு வண்டியை தேடிக்கிட்டோம்னு சொல்லி இப்ப போய் உட்காந்துக்கிட்டான். இப்ப கூப்பிட்டா எனக்கு தெரியும் வர்றதுக்கு, நீ ஒண்ணு எனக்கு இழிக்காண்டான் சொன்னானா சொல்லலையா? கால் வந்துட்டுவான், வா வா வா, இந்தா கொண்டு வந்து சேர்த்துட்டேன், சந்தோஷமா இரு, மனசை மாத்துடா, நல்லா இரு,
அம்மாவுக்கு.
பின்னால பேசலாம். அதே வீரவநல்லூர் தாயும் மகனும். மெல்லேந்தி மெல்லேந்தி வாங்க. என்னப்பா வேணும்? அவங்க கேட்கிற வரதுக்கு பதில் சொல்லணும்னு உத்தரவாயிடுது. என்ன வேணும்? என்னடா வேணும்?
அவளுக்கு ஒய்ஃபு சேர்ந்து வரணும். எனக்கு மூணு பிள்ளைகள் ஒற்றுமையாக இருக்கணும். புருஷன் நல்லபடியாக இருந்து எனக்கு
இவன் பொண்டாட்டியை நான் சேர்த்து வச்சிருவேன், ஆனா இவங்க கூட பிறந்தவங்கள நான் சேர்த்து வைக்க மாட்டேன்.
சரி.
ஏன்னா இந்த பிறவி அப்படி இல்லை, சரிதானா? அதனால இவன் வாழ்க்கையை நல்லாக்கி தரேன். கால் வந்துட்டு வா. உண்மையை சொல்லணும்,
தாய் மனசு கேட்கப்பா.
தாயா இருக்கிறதுனாலதான் கேட்டுச்சு. அதுக்கு உன் பிள்ளைகளுக்கு அந்த மண்டையன் வேலை செய்யல, நம்ம அம்மா மனது வருத்தப்படும், நம்ம ஒற்றுமையா இருக்கணும்னு ஏன் அதுக்கு வரல? எல்லாருமே பொண்டாட்டிக்கு பின்னால போனா அப்படித்தான் இருப்பாங்க அப்படின்னு நீ சொல்லுவ. அவன் மனத்தை பக்குவப்படுத்தணும், பொறுமையா இரு, ஒரு மாசம் பொறுத்துக்கோ, செட் பேக் தரேன். இந்தாடா உன் மனைவி மக்களை சேர்த்து தரேன், நிம்மதியா இருந்துக்கோ, வெற்றி உண்டு. இந்த மகனே எண்ணங்கள் நிறைவேறும். திருமங்கலம் உன்னுடைய எல்லைக்குள்ள போய் பார்த்தேன்.
ஏன்னா அப்படியே வெளியே போயிருங்க வாங்க.
அந்த எல்லையில அன்னை மாரி காளி மூன்று பேரும் முப்பெரும் தேவியர்களும் அங்க குடியிருக்கிறார்கள். உண்மையா இல்லையா? இப்போ உன்னுடைய கட்டுமனைகளை போய் பார்த்தேன். ஈராண்டு காலங்களாக செய்வனை கோளாறால குழப்பங்கள் இருக்குமோ என்ற ஐயப்பாடும் வீட்டுக்குள் நோய் நொடிகளும் வேதனையும் நடந்துகிட்டு இருக்கு. நடந்ததெல்லாம் உண்மை. அவைகளை தீர்த்து தெளிவு பண்ணி உன் தொழிலை உருவாக்கி வெற்றியாக்கி தந்தா போதுங்களா? இந்தா இந்த மலர்கள் உன் வாழ்க்கையை நியமிக்கும். ஜெயிச்சு தாரேன், நல்லா இரு. வேற என்னப்பா வேணும்? பக்கத்துல வா. வேற என்ன வேணும்?
ஒரு தொழில் நல்லா இருக்கணும் சாமி.
இந்தாடா, உற்சாகமா வேலையை பாரு. வண்டி ஓட்டுதியா?
வண்டி இல்லை சாமி, வீட்டில் சும்மா தான் இருக்கேன்.
வண்டி கிடைக்கும். அசத்திக்கா, நல்லா இரு. புண்ணியப்படுப்பா.
யாரியா தகரத்தை உடைக்குது?
புளியங்குடி யார் பாருக்கா? புளியங்குடி. புளியங்குடியிலிருந்து கேரளாவில் தொடர்புடையவனுக்கு உத்தரவு. என்னப்பா வேணும் மகனே உனக்கு?
பையங்க ரெண்டுக்கும் இந்த வயசுக்குள்ள வளர்ச்சி இல்லை.
ஒவ்வொரு பிள்ளையா என் பக்கத்துல வரவை, பக்கத்துல வா. கையப்படா, குறத்துக்கடா. உன் பேர் என்னடா?
Pon Maheswaran plus two.
எத்தனை படிக்கிற? அப்படியா? இவனை காப்பாத்தி தந்துடுறேன், கவலைப்படாத, வெற்றி ஆயிரும். இந்தா மன வளர்ச்சி அறிவு வளர்ச்சி கிடைச்சாச்சு. நல்லா இரு, ஓடு. நீ வா. உன் பேர் என்ன?
Pon Sanjay.
One Sanjay. ஆ, நீ துறப்போ போ. பிடுடா, நல்லா பிடுறா கைய. என்னை பாரு பார்ப்போம். காலில் வந்துட்டு வா.
நீங்க இல்லை, அவங்க பையனை வளர்த்துக்க.
நீ நீ
நீங்க தள்ளி நில்லுங்க, பையன் மட்டும் வளர்த்து.
வாப்பா, வரலாம். ஒரு மூன்று முறை என்னை பார்க்க கூட்டுவாடா. தெளிவாக்கி தந்துடுறேன். உன் பிள்ளைக்கு எந்த குறையில நான் ஆக்கி தரேன். இவனுக்கு வார்த்தையை சரியாக்கணும், நரம்பியலை சரியாக்கணும், ஆக்கி தந்துடுறேன். உன் மனசுல ஒரு சந்தேகம், கல்யாணம் முடிக்கிறதுக்கு இவன் உதவியா இருப்பானா இருக்க மாட்டானா அப்படிங்கிற ஒரு சம்சயம் இருக்கு. வெற்றியாக்கி தரேன், சந்தோஷமா இருக்கலாம். போடு.
ஒரு நேரம் இப்ப கொடுக்க மாட்டாங்க, முடிச்சாதான் தரணும். ஒரு அரை மணி நேரம் வெயிட் பண்ணுங்க.
உனக்கு ஒன்னரை ஆண்டு காலமாக தொழில மன வருத்தம் குழப்பம் இருக்கு. அதே மாதிரி இல்லற வாழ்க்கையில் சில மன வருத்தங்கள், அவைகளை சேர்த்து தெளிவு பண்ணி தந்தா போதும்ல.
அவன் அம்மா இல்லை, அஞ்சு வருஷம் ஆச்சு போச்சு.
ஏன்னா அவங்க வேண்டாம், வேற அதுக்கு என்ன வழி?
அதுதான் புதிய வாழ்க்கையை அமைச்சு தரேன். ரகசியமா கேட்டுக்கோ. என்ன நல்லா நல்லா இருப்பா, நல்லா இருக்கா, நல்லா இருக்கா. கடலாடின்னு யாரு? கடலாடின்னு ஊர் இருக்கா? சென்னை மாநகர் பக்கத்துல வாங்க. என்னையா வேணும் செல்ல மகனே உனக்கு?
நம்ம திருநாள் கொடுக்க மாட்டோம்.
வண்டி தான் சரியாக ஓட மாட்டேங்குது, உடம்பு வலி ரொம்ப
காலில் வந்துட்டு வா. சமயம்தான். உன்னுடைய உடல்நிலையும் உன் தொழிலையும் ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும் பொழுது மாந்திரிகத்தால் எதுவும் செய்திருப்பாங்களோங்கிற ஒரு சந்தேகம் உன் உள்ளத்துல இருக்கு. இருக்கா இல்லையாடா? இதுக்காக சில முயற்சியும் சில இடத்துல பார்த்து தெளிவடையாத நிலையை அடைந்தாய். இப்ப இருக்கக்கூடிய இந்த உடல் கோளாறுக்கு காரணம் கிரகங்கள் சரியில்லாததும் உடல்ல ரத்த ஓட்டம் குறைவாக இருக்கு. அதுதான். அதனால உன் தொழிலையும் ஓட்டித்தாரேன், உன்னை காப்பாத்தி தந்துடுறேன். இன்னொரு மூன்று முறை நீ என்னை பார்க்க வரணும், ஜெயிச்சு தாரேன். இதை கொண்டு வீட்டுல வை, பணம் நிறைய கிடைக்கும். சர்வ ஆரோக்கியத்தோடு வாழ்வாயப்பா. நல்லா
வண்டிங்களுக்கு.
இந்தா இந்த கனியை வண்டிக்கு வச்சுக்கோ, நல்லா இருக்கு. கருப்பசாமி. ஆமா, யார் வந்திருக்கா? அப்படியா? ஓ, ஆனைக்கா அப்பா. திருச்சி மாநகர் உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன்.
மறைக்காம கொஞ்சம்
சனி பகவானுடைய கால சுழற்சியின் காரணத்தினால் உயிருக்கே ஆபத்து வந்துருமோ என்ற ஒரு சில சந்தேகங்கள் இருந்துச்சு. உண்மையா இல்லையா? ஆனா இப்ப மீட்டி கொண்டு வந்து தெளிவடைய வச்சிருக்கேன். இப்போ உன்னுடைய சொத்துக்கள்ல சில குழப்பங்கள் நடந்துகிட்டு இருக்கு. அவைகளிலிருந்து விடுதலை ஆக்கணும். ஒரு பிள்ளைகளுடைய மனதையும் காப்பாத்தி தெளிவு பண்ணி தரணும். வேற என்ன வேணும்?
பையனுக்கு வேலை கிடைக்கணும்.
கால் வா
ஐயா பையன்
போ சொல்லு, அடிச்சிருவோம். வா. சென்னைக்கு செல்வான், வேலையை பெறுவான், ஆட்சி செய்வான். இந்தா சந்தோஷ்மாரு காப்பாத்தி தரேன்.
வாங்கண்ணே.
வருகிற வியாழக்கிழமை என்ன பார்க்க வரணும்.
பேப்பர்
அதே திருச்சி மாநகர். பாப்பா நீங்க இருங்க இருங்க. இவர்
போங்க, அப்படிங்க அப்படி போயிருங்க.
வாடா. வெற்றி மாலை உடனே உத்தரவு. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு
அண்ணா அங்கிட்டு ஓரமா போயிருங்க மிச்சாலாம். அம்மா பின்னாடி போயிருங்கம்மா, கூப்பிட்டா வாங்க.
என்னடா வேணும்?
ஐயா, கடந்த மூணு வருஷமா மூணு கொல்லி போட்டுட்டேன். அப்பா அம்மா பொண்டாட்டி எல்லாம் இருந்துச்சு. இனி என் குடும்பம் நல்லா இருக்கும், பிள்ளைங்களுக்கு நோய் நொடி இல்லாமல் இருக்கணும்.
கருப்பசாமி, மரண சங்கல்பத்திலிருந்து உன் குடும்பத்தை நான் காப்பாத்தி தரேன். உன் பிள்ளைகளால உன்னுடைய ஆயுளுக்கு துணை கிடைக்கிறதுக்கு வழிவகுத்து தாரேன். இனி எந்த இழப்பும் இல்லை. துணை உண்டு மகனே, ஆனந்தம் அடைவாய். நல்லா. அதே திருச்சி மாநகர் அதே திருச்சி மாநகர் சொத்து சம்பந்தமாக ஒரு விஷயத்தை முடிச்சு தரணும், அதுல பல கோடி கிடைக்கும்னு நினைச்சு வந்தவன் யாருப்பா? அந்த இடத்துக்கு ரெண்டு பேரும் கையெழுத்து போட வச்சுட்டா காரியம் முடிஞ்சிரும்ல,
முடிஞ்சிருச்சு முடிஞ்சிருச்சு.
கண்ணாடி கழட்டிக்கோங்க.
அதை முடிச்சு தந்துடுறேன். அதுல சில கோடிகள் உனக்கு லாபமாக்கி தரேன். ஆடிட்டர் மூலமா போகுமா, வக்கீல் மூலமா போகுமா?
நீங்கள் யார்கிட்ட சொல்கிறீங்களோ நான் போகிறேன் சார்.
ஆடிட்டர் கொஞ்சம் சரியில்லையே, வழக்கறிஞர் பார்த்தா கொஞ்சம் நல்லா இருக்கு, அதுல போயிருவோமா? கால் வந்துட்டு வா. ஆடு வச்சிருக்கான், நல்லா இருக்கு. இந்தாப்பா அந்த சொத்தை முடிச்சு தரேன், பல கோடி வாங்கி தரேன். இந்தா வெற்றி உண்டு, நல்லா இரு மகனே, போயிட்டு வா. கண்ணாடி ஏவமா எடுத்துக்கோ. திருவனந்தபுரம் சுப்பிரமணியம் உன்னுடைய இல்லத்து வீட்டு பக்கத்துல போனேன். போற வழியில ஒரு அற்புதமான ஒரு பெரிய பிரதானமான சாலை, மெயின் ரோடு. அதுல வலது பக்கம் போனேன் ஒரு பாலம், பாலத்துக்கு இடது பக்கத்துல போனேன் ஒரு பெரிய சிவன் கோயில். உள்ளுக்கு சுப்பிரமணிய சாமி எல்லாம் இருக்காரு. இருக்காரா? உங்க மெயின்ல காவடிகள்லாம் எடுத்து விளையாடி வராங்க, ஆனந்தமா வராங்க அந்த பகுதியில. ஆனா இப்ப ரெண்டாண்டு காலங்களாக உன்னுடைய தொழில் நஷ்டமாகி நீ கடன் பட்டு வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்க. உண்மையா இல்லையா? இதுக்கு வேற யாரும் என்னவோ செஞ்சிருப்பாங்கன்னு மட்டும் கற்பனை பண்ணிடாத. இப்ப கிரகங்கள் சரியில்லை, அதான் காரணம். இப்போ உனக்கு லாபகரமான காரியத்தை நான் மீட்டி தந்துட்டா போதும்ல, கால் வந்துட்டுவான். தொட்டால் பூ மலரும். இந்த பாட்டு ஷூட்டிங் எங்கடா எடுத்தாங்க? ஆலப்புழையில எடுத்தாங்க. உன் ஊர் எது? கால் வந்துட்டு வா. அங்கதான் எடுத்தாங்க. அங்கதானப்பா சிவன் கோயில் இருக்கு. இந்தா இந்தா வெற்றியாக்கி தாரேன், பணம் நிறைய தாரேன், கடனை தீர்த்துருவோம், நல்லா இருக்கும். கருப்பசாமி திண்டிவனம். சற்று பொறுமையாயிரு, அதுக்கு வேண்டிய காரியத்தை உருவாக்குவோம். அடுத்து ஒரு நிறைய நிறைவேற்றி தாரேன், பொறுமையா இருத்துக்கோ. கருப்பசாமி ஆமா அப்படியா? திருவண்ணாமலை
திருவண்ணாமலை.
மகளே வருக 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 வருக.
வாங்க வாங்க, வழி விடுங்க. முன்னால வாங்க, முன்னால வாங்க.
கால் ஒண்ணுத்துவா. மங்களம் அருள்வாய் மதுரைக்கு அரசி. என்ன வேணும் செல்ல மக்களே?
வேலை கஷ்டமா இருக்கு சாமி, வேலை வேணும் சாமி.
பக்கத்துல வாங்க, பக்கத்துல வாங்க, பக்கத்துல வாங்க, பக்கத்துல வாங்க, பக்கத்துல வாங்க. கண்ணை முடிக்காங்க கொஞ்ச நேரம். ஒன்னரை ஆண்டு காலம் நிலையான தொழிலே இல்லை. இப்ப கடன் பட்டு மனவேதனை நடக்கு. இருக்கிற பொருள்களை அடமானத்துல வண்டியை ஓட்டிக்கிட்டு இருக்கீங்களாம், உண்மையா இல்லையா? இதற்கிடையில உடல் சோர்வு வேற, உடல்நிலை சரியில்லை, எங்கேயும் வேலைக்கு போனோம்னாலும் அதுக்குரிய சூழ்நிலைகள் இல்லை. அதனால ஏதாவது ஒரு தொழிலை உருவாக்கணுமே, அதுக்கு ஏதாவது வழி இருக்கா என்பது உங்க கேள்வி. காரணம் வாங்க. பௌர்ணமி கழிந்த வெள்ளிக்கிழமை என்ன வந்து பாருங்க, வேலைக்கிழமை சாயங்காலமே வந்துருங்க. பக்கத்துல வா. ஒரு தொழிலை நான் உருவாக்கி தாரேன், செல்வத்தையும் அள்ளித்தாரேன். நல்லா இருங்க மக்களே. அதே திருவண்ணாமலை ஞானத்தை தேடி வந்தவன்.
வாயில புண்ணு சரி பண்ணி கொடுங்க.
ஞானத்தை பத்தி படிச்சிருக்கியா நீ? குண்டலினி எழுகிற பொழுது உடல் அங்கமெல்லாம் உஷ்ணமாகும்.
ஆ அது சரிங்க.
அது மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம் வர தெரியாது.
ம் சரிங்க.
அநாகதத்தை தொடுகிற பொழுது அப்பொழுதுதான் உஷ்ணத்தன்மையே லேசா அறிகுறியாகும். அப்படி நெஞ்சு எரியுத மாதிரி, அந்த தொண்டை எரியுறது மாதிரி, அந்த கண்கள் எரியுத மாதிரி, அப்படி ஆக்ஞா சக்கரத்தில் அக்னி சுவாலை இருக்கிறது மாதிரி தலையெல்லாம் ஒடும்ப சூடாக இருக்கும்.
ம்
அந்த நேரத்துல உடல் உபாதை அங்கங்க வலி, மனக்குழப்பம் இதெல்லாம் தோன்றும்.
ஆமாங்க.
ஏன் தோன்றுது? மூலாதாரத்திலிருந்து குண்டலினி பருவத்தை எழுகின்ற பொழுது மூளைக்கு எக்ஸ்டர்னலான ஒரு பவர் அங்க போகுது.
ம் ம்
அப்பொழுது மனசு குழப்பமாகுது. புரியுதா? வலது பக்க மூளை இயங்க ஆரம்பிக்கிறது.
ம்
எப்பொழுது வலது பக்கத்தின் மூளை இயங்குகிறதோ அப்பொழுது ஞானம் பிறக்கிறது என்பது பொருளாகும். புரியுதா?
சரி சரி
அப்படி தோன்றுகிற பொழுது வலி, புதிய சக்தியை சந்திக்கும் பொழுது உபாதை, இவைகள்லாம் இருக்கும்.
சரிங்க.
சற்று பொறுமை வேண்டும். ஆனால் தரக்கூடிய பொருளை நீ பயன்படுத்தி விட்டால் எல்லாம் சரியாகிவிடும். இப்பவுமே சொல்லிடட்டுமா? காரணம் வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, நீலமயில் வாகனனுக்கு, நெஞ்சார குமரனுக்கு, என் சிந்தை வாழ் செல்வனுக்கு. அவுரி செடி இருக்குல்ல, நாட்டு மருந்து கடையில போய் அவுரி இலை கேளு, தருவாங்க.
ஆ ஆ ஆ ஆ
நல்ல கொதிக்க வை, ஒரு துண்டு கருப்பட்டியை போடு, கொதிக்க வச்சு ஆற வச்சு ஒரு கிளாஸ் குடிச்சிரு, சரியா போயிரும்.
ம் சரி. காலையில் வருவோம் சார்.
காலையிலையும் சாயங்காலமும் போதாதான் இவ்வளவு.
சாயங்காலம் அவரு சரி.
கபால சூடிலிருந்து மூலாதார சூடு வரை குளிர்ந்த நிலைகளோடு இருப்பாயாக.
ம்
ஞானம் பிறக்கும், குண்டலினி எழும், பிரகாச நிலை தோன்றும். வான சுடரொளியில் இருக்கின்ற வண்ணமெல்லாம் இறைமயமாக காட்சி அளிக்கும். ஆனந்தம் அடைவாய். கால்.
கருப்பசாமிக்கு கூட வாரண்டா, உன் குலதெய்வமே நான் தான் காப்பாத்தி தரேன். நல்லா இரு. வெற்றி உண்டு. புண்ணியமடைவாயப்பா, ஆனந்தமடைவாய். வாழ்க. திருவண்ணாமலை பெண்ணே காலை வந்துட்டு வா. சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா.
அம்மா, தள்ளி இருங்க, எல்லாரும் உட்காருங்க. ஏன் நின்னுக்கிட்டே இருக்கீங்க? கால் வலிக்கும்ல, உட்காருங்க.
என்ன வேணுமா? கண்ணீரும் கவலையுமா இருக்கிறாயே, என்ன வேணும்?
எங்கள் வீட்டுக்காரர் என் கூட இல்லை, அவரு வெளியில்.
அவரை இப்ப செவுட்டுல ரெண்டு அடிப்பு அடிச்சிடட்டுமா? அதான் உன்னை கூப்பிட்டேன், காலில் வந்துட்டு வா.
நீங்க சேர்ந்தானம்மா?
நீ யாரும்மா? இல்லை, நான் தனியாக
அப்படியா? சேர்ந்தாள் இல்லையே, நீ
இல்லை, கூட வந்திருக்கேன். கூட
தாய்க்கு சமமா வந்திருக்க, தங்க பிள்ளை.
நானும் வாங்கியிருக்கேன்.
எப்படி எப்படிங்க வாங்க வா.
நானும் குறி கொடுத்துருக்கேன்.
ஆ நல்லா நான் ஞானம் தான் வாங்கியிருக்கேன்னு பார்த்தேன். இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா. உன்னை நான் ஆராய்ச்சி பண்ணதுக்காக தான் கால் விழ சொல்லுதேன், தப்பா நினைச்சிடாத. வா. இங்க நடக்கிறத குறின்னு நினைச்சுக்கிடாதீங்க. குறினா எனக்கு தெரியுமா? அப்பப்போ ஆங்காரப்பட்டு சொல்றதுதான் குறி, புரியுதா? இங்க வந்து ஞானத்தின் வாக்கு தான் அங்க நடக்கு. ஞானத்தின் மூலமா தான் எல்லாம் தெரிஞ்சு சொல்லிக்கிட்டு இருக்கோம், புரியுதா? அதனால இது வந்து ரொம்ப ஒரு உயர்ந்த ஞானஸ்தலம். இவளை ஆசைப்பட்டு ஆனந்தப்பட்டு கட்டின கணவன் இப்போ உன்னை வேண்டாம்னு உதாசீனப்படுத்தி வச்சிருக்கான், உண்மையா இல்லையா? ஆனா அவன் பிரத்தியாரால மனசு மயக்கப்பட்டு போயிருக்கானா, அல்லது அவனுடைய சுய அறிவையே பறி கொடுத்து போயிட்டானா, மீண்டும் என்ன சேருவானா சேர மாட்டானா, எனக்கு வாழ்க்கையில மாற்றம் இருக்கா, இதே வாழ்க்கையா, இப்படிப்பட்ட குழப்பம் உனக்கு டெய்லி வந்து வேதனைப்படுத்துது, உண்மையா இல்லையா? கால் வந்துட்டோம். அம்மா தாயி பராசக்தி நல்லாரு. பச்சையம்மன் வராளே, எங்க இருக்கா?
வர வரம் வராகியம்மன் வணங்குறாங்க.
நீ வந்து விருப்பப்பட்டு கும்பிடுற, ஆனா பச்சையம்மன் இல்லை எங்க இருக்கு? அங்க போகலையா? ஒரு நாள் சமயதரா போய் பார்க்க வேண்டாமா? பார்க்கணும். பக்கத்துல வா. எங்க இருக்கா பச்சையம்மா சொல்லு பார்ப்போம்.
வழக்கம்
அண்ணாமலையில ஆனந்தமா இருக்காள்ல, அவ சாந்தமான தெய்வம். வராகிய கும்பிடுறிய, அவளை வழி நடத்த உனக்கு தெரியுமா? சரம் படிச்சவங்கிட்ட சருகாத, வராகி படிச்சவங்கிட்ட வம்புக்கு போகாத அப்படின்னு அந்த காலத்துல ஒரு வாக்கு சொல்லி வச்சிருக்கான்.
சரம்னா என்னது? மூச்சு சர யோசனை. சரம் படிச்சுக்கிட்டு சரவக்கூடாது. இன்னொருத்தனுடைய மூச்சை நிறுத்தக்கூடிய சக்தி அவனுக்கு இருக்கும். அவன் தான் சித்தர்கள். அதான் சரம் படிச்சவங்கிட்ட சருகாத, வராகிய பிடிச்சவங்கிட்ட வம்புக்கு போகாத. ஏன்? அவளே போர்க்கள தெய்வம், ஏவல் தெய்வம், போர்க்கள தெய்வம். இதை செய் அதை செய் அப்படி சொன்னா ரத்த சாமுண்டியாக வந்து எந்த வேலையும் செஞ்சிருவா. அங்காரமான தேவதை. அவளை நீ கொஞ்சம் மனசுக்குள்ள கும்பிட்டுக்கிட்டு இருக்க, உண்மையா இல்லையா? அப்படி கும்பிட்டு அவள்கிட்ட முறையிட்டு வராகி மாலை படிக்கியா நீ? எத்தனை பாட்டு தெரியும்? மொத்தம் எத்தனை பாட்டு இருக்கு?
முத மந்திரம் மூணு
எத்தனை பாட்டு இருக்கு வராகி மாலை? முப்பத்தி ரெண்டு பாட்டா? எத்தனை பாட்டு? அதெல்லாம் மனப்பாடம் பண்ணல, சும்மா அந்தந்த நேரத்துல வரத படிச்சுக்க, டக் டக் டு டு அதை வச்சு படிச்சுட்டேன். சரிதானா? அதெல்லாம் விடு. அவன் இப்ப வேணுமா வேண்டாமா? ஒரே முடிவு, வேணும், கண்டிப்பா வேணும்.
வேணுங்க ஐயா.
ஏன் அவன் இல்லைன்னா அவனுடைய மனசு உன் பக்கம் இருக்கா இல்லையான்னு உனக்கு தெரியுமா?
என் பக்கம் இருங்க.
இல்ல. இன்னொரு பக்கம் இருக்குங்கிறதா தெரியுமா?
சரிங்க.
அப்படிப்பட்டவனை நீ திருத்தி கொண்டு வந்து என்னத்தை வாழ்ந்துட போற? விட்டு தள்ளிட்டு பேசாம வேற வழியை பார்த்த வேண்டியதானே. எதுக்கு இந்த வயசையும் பருவத்தையும் வீணாக்குற? வாழ்க்கையில நிம்மதி இல்லாத வாழ்ந்துன்னு இந்த உலக வாழ்க்கையை உன்னால் கழிக்க முடியுமா? முடியாது. மூன்று முறை என்னை பார்க்கவா, மூணாவது முறை முடிவு சொல்கிறேன், அதுவே உனக்கு வெற்றியான வாழ்க்கையை கொடுக்கும். காரணத்துவம்
தட்டிடாங்க கேமராவை. நீங்க அப்படியே இங்கே வந்தீங்க.
கேமராவை தட்டிடாதங்க. உம் கூப்பிடு கருப்பசாமிய, கூப்பிடு.
வீர வழிகாட்டு சுவாமிக்கு, கருப்பசாமிக்கு, வீர வழிகாட்டு மலைபறை கருப்பசாமிக்கு, கருப்பசாமிக்கு.
இந்தா வச்சு கும்பிடு. தெளிந்த புத்தி வந்துரும், உயர்ந்த வாழ்க்கை கிடைச்சிரும்.
கவர்மெண்ட் கவர்மெண்ட் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கேன்.
நல்லா இரு. சத்தியமா உனக்கு வேலை தந்துட்டேன், போ, நல்லா இரு, ஆனந்தமாக இரு.
ஐயா கூப்பிட்ட ஆளுங்களும் மிச்சம் உட்காருங்க.
சமயம்.
குறைவான வட்டி விகிதத்தில் விரைவான சேவை மூலம் ஒரு வாரத்தில் லோன் வழங்கப்படும். வீட்டுக்கடன் மற்றும் அடமான கடன், ஓட்டு வீடு மற்றும் ஆஸ்பெஸ்டாஸ் வீடுகளுக்கும் லோன் வழங்கப்படும். கட்டிட தொழிலாளி, பால் மாடு வைத்திருப்போர், கட்டிடம் சார்ந்த அனைத்து கான்ட்ராக்டர்கள் மற்றும் பிற சுயதொழில் புரிபவர்களுக்கும் லோன் வழங்கப்படும். பட்டா அடிப்படையிலும் கடன் வழங்கப்படும். கையில் சம்பளம் வாங்குபவர்களுக்கும் லோன் வழங்கப்படும். பிளான் அப்ரூவல் தேவையில்லை, ஐடி தேவையில்லை, வருமான சான்று தேவையில்லை. தென்காசியிலிருந்து நூறு கிலோமீட்டர் தொலைவில் வீட்டு லோன் செய்து தரப்படும். மேலும் தொடர்புக்கு eight two four eight nine four nine zero six zero. Sri Vetrivel திருமண தகவல் நிலையம் பொதுமக்களின் எதிர்பார்ப்புகளுக்கு இணங்க ஆன்லைன் வசதியுடன் திருமணம், மறுமணம், ஹிந்து, கிறிஸ்டியன், முஸ்லிம் என அனைத்து தரப்பு மக்களுக்கும் உடனடியாக வரன் பார்த்து தரப்படும். தேவையானவை போட்டோ, பயோடேட்டா, ஜாதகம் மற்றும் வாட்ஸ்அப், இமெயில் ஐடி ஆகியவற்றை எங்களது வாட்ஸ்அப் செல் நம்பருக்கு அனுப்பி வைக்கவும்.
Sri Vetrivel திருமண தகவல் மையம் அனைத்து சமூகத்தினருக்கும். ஐஓபி பேங்க் மாடியில், Madurai main road, Kuthukkal Valasai, I T I, Tenkasi. Cell nine double four three nine four eight double seven eight seven eight four five four four nine double seven eight.